சினிமாவே வேண்டான்னு ஓடி போன நம்ம tamil நடிகர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதுல ஒருத்தர் ஜோதிகாவை உருகி உருகி காதலிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நடிகர் பிரசாந்த். ஒரு காலகட்டத்துல நடிகர் vijay ajithக்கு மிகப்பெரிய போட்டியாவும், இன்னும் சொல்ல போனா அவங்கள விட அதிக அளவுக்கு ஃபேமஸா இருந்த நடிகர் அப்படின்னா பிரசாந்த் தான். ஒரு வருஷத்துக்கு இவரோட நடிப்புல 3 படங்கள் தவறாம ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இவருக்கான ரசிகர் பட்டாளமும் ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுவும் தமிழ்நாட்டு பொண்ணுங்க எல்லாருமே பிரசாந்த் பிரசாந்த்னு உயிரை விட்ட காலம் அது. ஆனா ஒரு கட்டத்துல இவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் எல்லாமே மொத்தமா சொதப்பி போய் இவர் கூட இருந்த ஒவ்வொரு ஆட்களும் இவரை கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு போய் அப்படியே tamil சினிமால ஓரம் கட்டப்பட்டாரு. இவரோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் எக்கச்சக்க சிக்கல்கள் அந்த டைம்ல வந்துட்டு போச்சு. இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியாம அப்படியே சினிமாவை விட்டு ஆள விடுங்கடான்னு ஓடிட்டாரு. அவர் மட்டும் அதே ஃபோர்ஸ்ல வந்துட்டு இருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்திருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீகாந்த். tamil சினிமால நடிக்க ஆரம்பிச்ச சில படங்கள்லயே ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இவருக்கு உருவாகிச்சு. இவர் நடிச்ச நிறைய படங்கள் ரொம்ப ஃபீல் குட் மூவியா இருக்கும். அதனாலேயே ஸ்ரீகாந்த் படத்தை பார்க்கலாம் அப்படின்னு தேடி தேடி போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த சில பிரச்சனைகள் காரணமா சினிமா வாழ்க்கைக்கு ஒரு பிரேக் விட்டாரு. இந்த 2000 காலகட்டத்திலலாம் இவர் நடிச்ச படங்கள் எல்லாமே கண்டினியூஸா ஹிட் ஆயிட்டே இருந்துச்சு. 90s கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அதே ஃபோர்ஸ்ல அப்படியே வந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு vijay ajithக்கு போட்டியா இருக்கிற அளவுக்கு ஸ்ரீகாந்த் வளர்ந்திருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது jeevan. இப்ப உள்ள வில்லனுங்கெல்லாம் என்னடா வில்லனுங்க, அந்த டைம்ல jeevan பண்ணிருப்பாரு ஒரு வில்லனிசம், அதான் வில்லன் அப்படின்னு 90s கிட்ஸ்க்கு நல்லாவே தெரியும். வில்லன் கேரக்டர் பண்ணி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஃபேம பிடிச்சவர் தான் இந்த jeevan. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல ஹீரோவாவும் கலக்க ஆரம்பிச்சாரு. இவர் நடிச்ச யூனிவர்சிட்டி அப்படின்ற படம் இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கி கொடுத்துச்சு. காக்க காக்க படத்துல நடிகர் சூர்யாக்கு வில்லனா இவர் கலக்கியிருப்பாரு. அந்த கேரக்டரை இவரை தவிர யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு சும்மா மாஸ் பண்ணி விட்டுருப்பாரு. நான் அவன் இல்லை அப்படின்ற ஒரு படம் இருக்கே, அதுல இவர் அப்பாவியா இல்ல கள்ளனா எதுவுமே புரிஞ்சுக்க முடியாம நம்மள அப்படியே குழப்பி தள்ளிடுவாரு. அதே மாதிரி தான் திருட்டு பயலே. இந்த மாதிரி என்ன ரோல் கொடுத்தாலும் இவர் பக்காவா அதுக்கு செட் ஆயிட்டு இருப்பாரு. ஆனா நடிகர் jeevanோட பர்சனல் லைஃப்ல இவர் ஆல்ரெடி பயங்கர கஷ்டத்துல தான் இருந்திருக்காரு. பண கஷ்டம், அப்புறமா மென்டல் பீஸ் இல்லாம அப்பப்போ பயங்கர டிப்ரெஷனுக்கு போயிருவாராம். இதனாலேயே ஒழுங்கா ஸ்கிரிப்டை கேட்காம அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை தவற விட்டு அப்படியே சினிமாவை விட்டு போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் abbas. நடிகர் அப்பாஸை எப்போ பார்த்தாலுமே ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் தெரியுமாடா உங்களுக்கு அப்படின்னு 90s kids எப்பவுமே புலம்புவாங்க. அந்த அளவுக்கு ஒரு காலத்துல சும்மா பட்டையை கலப்பின நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குறுகிய காலத்திலேயே tamil சினிமால இருந்த எல்லா முன்னணி ஹீரோயின்ஸும் இவர் கூட ஜோடி போட்டாங்க. ஒரு டைரக்டர் ப்ரொடியூசர்ஸ் கதை சொல்ல வராங்க அப்படின்னா அந்த கதையை ஒழுங்கா கேட்காம ஒரே டைம்ல 10 படத்துக்கும் கமிட் ஆயிருவாராம். 10 கதை வருது அப்படின்னா 10 கதைக்கும் ஓகே சொல்லி 10 கதைக்கும் அட்வான்ஸ் வாங்கிடுவாராம். அது எப்படி ஒரே டைம்ல 10 படம் நடிக்க முடியும்? கஷ்டம் தானே. சரி, அடுத்தடுத்த படங்களை நடிச்சுக்கலாம் அப்படின்னா ஆல்ரெடி நடிச்ச படங்களும் ஃபிளாப் ஆகிக்கிட்டே வருது. இதனால அடுத்தடுத்த டைரக்டர் ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப பயந்து கொடுத்த காசை திருப்பி வாங்கியிருக்காங்க. மேக்சிமம் 1-2 படங்களுக்கு கமிட் ஆகலாம். ஆனா ஒரே டைம்ல 10 கதையை கேட்டு 10 படத்துக்கும் அட்வான்ஸ் வாங்குறது மிகப்பெரிய தப்பு. சோ சினிமா அப்படின்றது ரசிகர்களை மகிழ்விக்க அப்படின்றத புரிஞ்சுக்காம பட வாய்ப்புகள் இருக்கிற வரைக்கும் நல்லா கல்லா கட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சதுதான் அப்பாஸோட மிகப்பெரிய தவறு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் வினித் பர்சனலா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நடிகர். ஒரு சின்ன டைம்லயே ஒரு மிகப்பெரிய ஃபேம் இவருக்கு கிடைச்சிச்சு. tamil சினிமாவை ஒரு கலக்கு கலக்கியிருந்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பட வாய்ப்புகள் இவருக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. இவரும் அதுல நல்லபடியா நடிச்சு படமும் நல்லபடியா தான் இருக்கும். இப்போ இவர் நடிச்ச நிறைய படங்களை நமக்கு பார்க்கும்போது ஆகா என்ன ஒரு அற்புதமான படம் அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனா அந்த டைம்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது எந்த ஒரு படமுமே வசூல் பண்ணல. இவரோட படம் என்னதான் நல்லா இருந்தாலும் ரசிகர்கள் இவரோட படத்தை தேடி தேடி போய் பாக்குறத நிறுத்திட்டாங்க. அதனால கல்லா கட்டவே இல்ல. சோ இவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்காம போயிடுச்சு. சந்திரமுகி படத்துல இவர் ஜோதிகா கூட நடிச்சிருந்ததை நீங்க பாத்திருப்பீங்க. ரெண்டு பேரும் ஆடின ஆட்டத்துல உண்மையாவே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த டைம்ல வெளிவந்துச்சு. என்னதான் படம் நல்லாவே இருந்தாலும் பிசினஸ் அதுல இருந்தா மட்டும்தான் திருப்பி பட வாய்ப்புகளே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். லிஸ்ட் அவ்வளவுதானான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் நம்ம tamil சினிமா விட்டு போயிருக்காங்க. அவங்க யாரெல்லாம் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பார்ட் 2 வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.